ஹாய் வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் சின்னதாக ஒரு ப்ரமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டலில் அழுதுகிட்டே இருக்கார் அபிராமியை நினச்சி. அப்படியே ரிங்கை, தீபாவோட ரிங்கை எடுத்து அப்படியே பார்த்துக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து ஒரு ஃபோன் கால் வருது. அதில் வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி போலீஸ் வந்து பேசுகிறாங்க, நீங்கள் உங்களை அர்ஜென்ட்டாக பார்க்கணும், வர முடியுமா அப்படின்னு சொல்லவும், என்ன விஷயம்னு சொல்லுங்கன்னோன்னே, நீங்கள் நேரில் வாங்க நான் சொல்கிறேன் கார்த்தின்னொன்னே கார்த்தியும் கிளம்பி போகிறாரு. அதை பார்த்து ஐஸ்வர்யா வந்து என்ன ஃபோன் கால் வந்தோடனே கார்த்தி எங்கே போகிறாரு, இவரை வந்து நம்ம பின்னாடியே போய் வாட்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் கிளம்பி போயிடுறாரு. போலீஸ்கிட்ட போனோடனே அவங்க வந்து சாரி கார்த்தி அப்படின்னு சொல்லவும், என்னன்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னோடனே, அந்த பள்ளத்தாக்குலேருந்து கீழே விழுந்த யாருமே இது வரைக்கும் பொழைச்சதில்லை, ரெண்டு புடவை கிடச்சிருக்கு, இதை பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கவும், இது தீபா கட்டியிருந்த புடவையா என்னான்னு பார்த்து சொல்லுங்கங்கவும், ஒரு ரெண்டு புடவையில் ஒரு புடவையை கார்த்தி செலக்ட் பண்ணி இது தீபா கட்டியிருந்த புடவை தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சாரி கார்த்தி, நம்ம பள்ளத்தாக்கில் வந்து எத்தனையோ பேர் விழுந்து பாடி வந்து கிடச்சதெல்லாம் ஒரு சில பேர் தான், ரொம்ப அபூர்வமாக தான் கிடச்சிருக்கு, பாக்கி யாருமே அதிலேருந்து வெளியில் வந்ததே இல்லை, அவங்களெல்லாம் செத்தவங்க லிஸ்ட்டில் தான் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லவும், தீபாவும் உயிரோடு இருப்பாங்கன்னு எனக்கு தோணலை கார்த்தி அப்படின்னோடனே, சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார், தீபா வந்து உயிரோடு இருப்பாங்க சார், அவங்களுக்கு எதுவும் ஆயிருக்காது சார்னு கார்த்தி சொல்ல, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தேடி பார்த்தப்ப இந்த புடவை தான் கார்த்தி கிடச்சிது, சாரி கார்த்தி அப்படின்னு சொல்ல, சரி நாங்கள் இன்னொரு தடவை வேணால் முயற்சி பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிளம்பிடுறாங்க. உடனே கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி தீபாவோட பழைய நினைவுகள்லாம் நினச்சி பார்த்து அழுதுகிட்டே இருக்கார். தீபா வந்து கிடச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. என்ன தான் நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்ப்போம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.